வந்திருக்க மீடியா நண்பர்கள் பத்திரிகை நண்பர்கள் அக்கா தங்கச்சி அன்னை எல்லாருக்கும் வணக்கம் இந்த நிகழ்ச்சி வந்திருக்க அண்ணன் செம்பூமத்தி அண்ணனுக்கு வணக்கம் ராஜா அண்ணனுக்கு வணக்கம் டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்கு நினச்சிக்கிட்டே இருக்கேன் மே பதினாறு வரைக்கும் நேற்று கூட நைட்டு உங்கள்கிட்ட பேசினேன் இப்போ நீங்கள் வீட்டுக்கு போனாலும் உங்கள்கிட்ட பேசுவேனே காய் அண்ணே எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களான்னு ராஜா அண்ணே ரொம்ப நன்றிங்கண்ணே நீங்கள் இங்கே வந்ததுக்கு இன்னைக்கு என்னோடய படத்தோட முதல் நிகழ்ச்சியை வந்து ஆரம்பமே வந்து இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இப்படி ஒரு ஃபஸ்ட் லுக் போஸ்ட்டு வெளியிட்டு இப்படி ஒரு பிரம்மாண்டமாக நான் உண்மைக்கு நான் கொடுத்து வச்சுருக்கேனே ரொம்ப சந்தோஷம் எத்தனை மேடைகள் இருந்தாலும் நான் திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி தான் இருக்கும் இருந்தாலும் சொல்கிறேன் இது எல்லாத்துக்குமே காரணம் அன்னை வெற்றி மாறினேன் மட்டும்தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் நான் இதை மீறி நான் அதை எதுவும் என்னால் சொல்லவும் முடியாது ஏன்டா அதுக்கு முன்னாடி எனக்கு லைஃப் ஒன்று இருந்துச்சு கண்டிப்பாக சுசீந்திரன் மூலமாக எல்லா இயக்குநரும் என் நல்ல இடத்துல கொண்டு வச்சாங்க அதுக்கப்புறம் இன்றைக்கி இப்படி ஒரு இடத்துல கொண்டாந்து என்னை வச்சிருக்காருன்னா அவர் என் மனு வச்சுக்க நம்பிக்கை அது சாதாரண நம்பிக்கையில் அவர் கூப்பிட்டாருன்னா எல்லோரும் அவருக்கு ரெடியாக இருக்கிறப்ப என் மேலே நம்பிக்கை வச்சு விடுதலைங்கிற ஒரு படத்தை கொடுத்து இன்றைக்கி இத்தனை மீடியா முன்னாடி இவ்வளவு ஒரு ஒரு பெரிய படத்தில் கொண்டாந்து என்னை வச்சுருக்கிறப்ப அது அந்த ஏவி நான் இப்போ தான் பார்க்குறேன் மதியம் நான் கேட்டேன் அதை காட்டவே மாட்டேன் தரில்லை நீங்கள் அங்கே வந்து பாருங்கள் அந்த அங்கே வந்து பாருங்கிறது உட்காந்து வகுப்பு எனக்கு ஆகிடுச்சு ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே ரொம்ப சந்தோஷங்கண்ணே அதே நேரத்தில் பெரிய பொறுப்பை கொடுத்துருக்கீங்கண்ணே கடல் விபயத்தில் ஒன்றுமே இல்லாமல் வந்து எதுவுமே இல்லாமல் அங்கே ஓடி ஏதோ படத்து கடந்து எதோ பெயிண்ட் அடிச்சு அடித்து பிடிச்சி பிடிச்சிங்கிட்டு வந்துவிட்டேன் வந்து சற்றுக்கு மீறி சம்பாரிச்சுட்டேன் சினிமா மூலமாக போதும் முடியும் இதுக்கு மேலே நீங்கள் எனக்கு நான் பிடிச்ச படங்கள் பண்ணால் போத முடியும் படத்தை நான் அதிகமாக சம்பளம் அவசியமே இல்லைனே அதனால் அப்பப்போ எனக்கு பிடிச்ச படங்கள் சர்வே பண்ணுற அளவுக்கு என்னை இந்த கலையை இறைவன் என்னை வச்சிருந்தா அதுவே எனக்கு பெரிய பாக்கியமும் நான் நினைக்கிறேனே ரொம்ப சந்தோஷங்கண்ணே எல்ரட் குமார் அண்ணே அண்ணன் சொல்கிற வெற்றிமாரணம் மாதிரி அதை பற்றி சொல்ல தேவையில்லை ஒரு அது ஒரு தொழிலாக பார்க்காம ரொம்ப பிடிச்ச ஒரு பேசன்னா அது அதுக்காக எவ்வளோ வேணாலும் மெனைக்கட்டாரு எவ்வளோ தூரத்துக்கும் போவார் இப்போ கூட இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இந்த படத்துக்கு என்னெல்லாம் மெனைக்கெட்டணும் அப்படின்ட்டு ஏகப்பட்ட அந்த எக்யூப்மெண்ட்ஸுக்கு பேரெல்லாம் சொன்னார் பட் எனக்கு எதுவுமே தெரியல சிரிச்சுக்கிட்டே ஒரு சூப்பர் கண்ணே சூப்பர் கண்ணே சூப்பர் கண்ணே ஆமணி ஆமணி அதை விடக்கூடாதுன்னு அந்த அந்த எக்யூப்மெண்ட்ஸ் விடக்கூடாதுன்னு அப்படின்னு சொன்னேன் எங்கேயாவது ஒரு இடத்துல என்ன எக்யூப்மெண்ட்ஸ் கேட்டிருந்தாருன்னா வண்டி பிரேக் ஆயிருக்கும் சரி எப்படியோ படத்தக்குள்ளே கொண்டு வரார்களா அதனால ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு எனக்கு அதே அவருக்கு பிடிச்சது அதை அதை விடவே மாட்டார் இந்த ஏவிக்கு அவ்வளோ மெனக்கெட்டுக்கார் ரொம்ப ரொம்ப திருப்பியும் இதுதான் நியாயமும் கூட ஒரு விடுதலை படத்தின் மூலமாக வந்து இவ்வளோ எனக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து மறுபடியும் நான் உங்கள் படத்துக்குள்ளே வந்து நிற்கிறேன் தானே எனக்கு ஒரு மிகப்பெரிய நியாயமும் கூட ரொம்ப ரொம்ப சந்தோஷகனே இதை விட எனக்கு வேறு சந்தோஷம் எதுவுமே இல்லை திருப்பி உங்கள்கிட்டே வந்து நான் நிற்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷகனே அதுக்கும் வெற்றி என்ன காரணம் என்னென்னா விடுதலைக்கு அப்புறம் கர்டனும் அதுவும் எனக்கு வெற்றி மரங்கள் மூலமாக அவருடைய பங்களிப்பு நிறைய நிறையா இருந்துச்சு அண்ணன் எனக்கு ஒரு நல்ல ஒரு கூடவே இருந்தாங்க எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க எதுவாக இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்க மாமன் கூட அந்த கதையை போய் நான் அன்னங்க சும்மா எப்பயுமே சொல்லுவேன் சொல்கிறப்ப ஓகே சொல்லி இந்த கதை நல்லாயிருக்கு இன்றைக்குள்ளே சொல்லலுக்கு இப்படி ஒரு ஃபேமிலி இது இப்படி கதை கண்டிப்பாக தேவை எல்லாத்துக்கும் பிடிக்கும் சில விஷயங்கள் இப்படி இப்படி இதை எடுத்துக்கிட்டு பண்ணால் கண்டிப்பாக இதுவும் நல்லா வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு அதுக்கப்புறம் தான் வந்து நான் குமார் சார்ட்டை சொல்லி இயக்குநர் பாண்டிய பிரசாந்த் பாண்டியத்தை சொல்லி அந்த ப்ராஜெக்ட் வந்து இன்றைக்கி ரொம்ப சூப்பராகவே ரொம்ப நல்லாவே வந்திருக்குறாங்க எப்பவுமே அண்ணன் கூட இருந்துக்கிட்டே இருக்காங்க மதியண்ண வெற்றிமரணி ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்துருக்கேன் ஒரு நல்ல ஒரு சின்சியரான ஒர்க்கர்ஸ் அவர் அவரை நான் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன் இப்போ அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி இந்த கதையை ரெடி பண்ணிவிட்டு அவங்களுக்குள்ள இது நடந்துகிட்டே இருந்தது ரொம்ப ரொம்ப நாளாகவே சமீபத்தில் என்னை கூப்பிட்டு இந்த கதையை சொல்லிவிட்டு அதே நேரத்தில் நீங்கள் தான் நல்லா இருக்கும்னு வெற்றி சார் சொன்னார் அப்படின்னு சொன்னார் குமார் சாரும் எல்டர் குமார் சாரும் சொன்னாங்க அப்படின்னு சொன்னார் அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு இன்றைக்கு ஒரு சூப்பர் கதையில் கொண்டுட்டு வந்து என்னை உட்கார வச்சுருக்காரு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ரொம்ப நன்றிங்க காரணம் இன்னொன்று இந்த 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 உலகம் வந்து உண்மைக்கே நான் மதுரையில் தான் இருக்கேன் ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் தள்ளியில் தான் இருக்கேன் நமக்கே தெரியல இப்படி ஒரு கேம் இருந்திருக்குன்றது தெரியவே இல்லை எந்தளவுக்கு நம்ம ஜல்லிக்கட்டை வந்து ஜல்லிக்கட்டுக்காக நம்ம போராடணுமோ நம்மளுடைய கலாச்சாரத்துக்காகவும் நம்முடைய ஒரு வீரத்துக்காகவும் நம்ம போராடணுமோ அது அப்படியே இந்த படத்தில் அது தரையில் நடந்துச்சு இது கடலில் நடக்குது கடலில் அந்த அலைகளோட மல்லு கட்டிக்கிட்டு அந்த இயற்கையோடய போராடிக்கிட்டு உயிரை வந்து ஒரு பெருசாகவே நினைக்காமல் உயிரை பணைய வச்சு ஒருவேளை திரும்பி கூட போயிடலாமா அப்படின்ட்டு நினைக்கிற நேரத்தில் விட சொல்கிற நேரத்தில் விட மீண்டும் அந்த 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 வீரத்தை வீரத்துக்கு முன்னே வீரமாக விளையாட்டுன்னு உள்ளே இறங்கி அப்படி ஒரு இருக்க இந்த விளையாட்டை இதை வந்து படமாக கொண்டு கொண்டு வந்து மக்கள் முன்னாடி காமிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காரு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க அதுக்கு வாழ்த்துக்கள் அதே நேரத்தில் ஒரு அவங்களுக்கு மிக மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன் இப்படி ஒரு கேமை வந்து வெளிய தெரியாமல் இருந்திருக்கு அதனால் ஒரு தமிழனுக்கு ஒரு தமிழனுக்கு மரியாதையாக நான் நினைக்கிறேன் இந்த படம் நம்ம எடுக்கிறதில்லை அவங்க நம்மளுக்கு மரியாதை இருக்கணும் நம்ம அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்குன்னு நான் நினைக்கிறேன் இந்த உலகம் முறை அவங்க அவங்க சேர்க்கலாம்னு நினைக்கிறேன் இந்த அந்த ஊர் மக்களுக்கும் அங்கே இருக்க பிளேயர்ஸ் அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி மூலமாக எங்கள் படம் ஆரம்பமே உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லி நாங்கள் ஆரம்பிக்கிறோம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சத்யராஜ் சார் இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு மதுரமாக நான் நினைக்கிறேன் சார் உள்ளே வந்தது ரொம்ப சந்தோஷம் சார் உங்களுடைய வீடியோ பார்த்தேன் சார் ரொம்ப மகிழ்ச்சி சார் அது ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு நடிகனுக்கும் சும்மா நடிகனாக நம்ம மட்டும் இருந்தால் பத்தாது அது கூட ஒரு இயக்குனர் கேமராமேன் எல்லாமே சப்போர்ட்டாக எப்படி இருக்காங்களோ அதே ஒரு நடிகர்கள் நல்ல நடிகர்கள் உள்ளே இருந்தால் இன்னும் நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க எனக்கு கரெக்டாக சத்யராஜ் சார் கிடச்சது சார் ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார் நீங்கள் உள்ளே வந்திருக்கு தேங்க் யூ சார் அதே மாதிரி பிரதீப் பிரதார் ரொம்ப நன்றிங்க பிரதர் கார்டனுக்கு அப்புறம் நான் உங்களோட ஒர்க் பண்ண போகிறேன் ரொம்ப சந்தோஷம் பாப்பா உங்களுக்கும் வாழ்த்துக்கள்ரா அர்ஷாத் பிரதர் உங்களுக்கும் நன்றி தினேஷ் பிரதர் கிருணண்ணே ரொம்ப சந்தோஷன்னு ஆமாம் நீங்கள் ஒரே மாதிரி தான் இருக்கோம் ரொம்ப நன்றிங்க நானும் உங்கள்கிட்ட ஆர்டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேனே அதனால் நம்ம கால் வைக்காத இடமே இல்லைன்னு ரொம்ப நன்றிங்க ரவி சார் ரொம்ப சந்தோஷம் சார் உங்களோட ஒர்க் பண்ண போகிறது ரொம்ப நன்றிங்க சார் ஜி பிரதர் அவர் சொல்கிற மாதிரி பல போராட்டத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு கொடுத்துட்டாரு மதியனே நான் கருடனுக்கு அவ்வளோ மெனக்கட்டேன் எதோ சொன்னாங்க எப்படியாவது நீங்கள் நீங்கள் ஜிவி சார்ட்டு பேசுங்க பிரதத் அப்படின்னு அப்புறம் ஓகே அது எதுவும் சொல்ல ஆயிடுச்சு மாமன் படத்துக்கு அவ்வளோ மெனக்கட்டேன் குமாரான்கிட்ட அவ்வளோ கே கஞ்சி கேட்டேன் அண்ணனு ஓகேண்ணே ஓகேண்ணே நல்லா போய்ட்டுருக்கண்ணே சுமூத்தாக போய்ட்டுருக்கேன் ஓகே நாளைக்கு சொல்லிடுவோம் அப்படின்னு அப்படி அப்படியே சொல்லி ஷூட்டிங் வரைக்கும் போயிட்டாங்க கடைசி வரைக்கும் எங்கேடானு கேட்டீங்கன்னா இல்லை ஜீவி இல்லை அப்படின்னு ஒரு நண்பர் சொன்னாங்க அவரு சூப்பராக அப்படின்னு இருக்காரு பட் எனக்கு கிடைக்கல இந்த படத்துக்கும் நான் மதியம் கேட்டு விடல அண்ணே இந்த நம்ம ஒரு அந்த ஒரு இன்ட்ரோ பிளாக்ஸின்னு சொல்லி பார்த்தீங்களா உதுமிசுங்க அதெல்லாம் நீங்கள் கதையை சொல்ல வேண்டாம் அது அண்ணன் கிட்டே போயிட்டு வந்து சில ஓகே ஜீவிப்படுறத பார்த்தீங்களா என்ன சொன்னார் இல்லைன்னா ஈவினிங் ஏழு மணிக்கு வர சொன்னார் ஓகே நான் இங்கேயே உட்காந்துருக்கேன் அப்படின்னு அண்ணே நீங்கள் போவோனே கண்டிப்பாக நல்லதே நடக்கும் முடியாது எனக்கு ஒன்றுமே வணங்க ஜீவிப்பதை எப்படியாதுங்க ப்ளீஸ் அதுக்கு மீறி முடியலைன்னு சொல்லுங்கள் நானும் கூட வந்து பேசி பார்க்குறேன் இப்போ அவங்க சொன்ன மாதிரி யார் சாமி நீங்கள் என்னங்க அந்த ஏவிக்கு இப்போ இப்படி போட்டுக்கான ரெண்டு நாள் தான் அப்படின்றாங்க அந்த ஏவி மிரட்டி நாங்கள் உட்காந்து பார்க்குறப்ப ஒரு படத்தை நடித்து முடிச்சிட்டு வந்து உட்காந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு அது ஒரு சின்ன மிரட்டி விட்டேங்க இதுதான் ஆசைப்பட்ட நாளில் எல்லாருமே ஆசைப்பட்ட இதுக்கு தான் நீங்கள் உள்ள வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிறதர் மதியனே லவ்யண்ண ரொம்ப ரொம்ப சந்தோஷ தேங்க்யூ அண்ண கேமராமேன் சார் அண்ணன் கூட அது போராளி படத்தை ஒர்க் பண்ணியிருக்கேன் நம்ம படத்துக்கு அண்ணன் கமிட்டாக இருக்குன்னு சொன்ன உடனே நான் சொன்னேன் அண்ணே தானே ஒரு நாலு டேக்டருக்கு சம்மம்னே சந்தோஷம் ஒரு நாலு டேக்ட்ரு வந்து உங்களோட கோ டேக்டராக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நினச்சிக்கங்க சூப்பர்னு கிடச்சா கிடச்சிருந்துச்சுன்னு ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் உள்ளே வந்தது சுபாஷ் பிரதர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது நீங்களும் உள்ளே எங்கள் படத்துக்குள்ளே வந்ததுக்கு நீங்கள் எப்படி இப்போ இங்கே ஒரு பிட்டு ஒன்று வச்சு பார்த்துக்கிட்டே ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்களோ அதே மாதிரி தான் விடுதலை படத்துக்கு நான் ஹைதராபாத்துக்கு போகிறதுக்கு வெற்றி சார் கூட போயிருந்தேன் சென்னையில் ஆரம்பித்தேன் அந்த பெட்டி பேப்பரை அதை பார்த்துக்கிட்டே போனேன் இங்கே கையை பிடிச்சி விட்டு விடுவாங்க நான் அப்புறம் பார்த்துக்கிட்டே மேலே ஏறிவேன் கையை பிடிச்சி உட்கார வைப்பாங்க இதிலேயே பார்த்துக்கிட்டே போனேன் ஃப்ளைட் ட்ராவலிங்கும் படிச்சுக்கிட்டே இருந்து இறங்கனையும் ரூமுக்கு போனேன் அங்கேயும் படிச்சுக்கிட்டே இருந்தேன் ஒரு லன் ஒரு டென் லைன்ஸ் உள்ளே தெலுங்குல ஆமாம் அங்கே போய் அல் அல்லு அர்ஜுன் சாரோட அப்பா அவங்க அவங்க தான் இருந்தாங்க அந்த மேடையில் அவங்க அந்த படத்தை வாங்கியிருந்தாங்க போக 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 கொஞ்சம் பதட்டம் அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு மேலே எரண் இன்னும் அதிகமாகிடுச்சு அதுக்கப்புறம் ஆரம்பிச்ச உடனே ஒரு ஒரு ஆள் போக போக பேண்ட்டு வச்சு பிட்டு கைக்கு வரல தேடிக்கிட்டே இருக்கேன் ஒரு அண்டாக்குள்ளே கையை விட்டுற மாதிரியே இருக்குது ஆனால் தான் அந்த பிட்டு வச்சுருக்கேன் சுற்றிக்கிட்டே இருக்கேன் எல்லா பாக்கெட்டு பதட்டத்தில் அந்த பேப்பர் எடுக்க முடியலை எடுத்து வெற்றி என்ன வேக வேகமாக மனப்படம் பண்ணேன் மனப்பாடம் பண்ணிட்டு அடுத்து என்னை கூப்பிட்டாங்க மேலே போனேன் இப்படியே தான் நின்னேன் எதுவுமே பேசுகிறப்படியே தான் நின்னேன் அந்தரைக்கும் நமஸ்காரம் அவ்வளோதான் அந்த ஒரே லைன் தான் அதுக்கப்புறம் எந்த லைன் வரல எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்து வழக்கம்போல நம்ம ஒரு பாஷையில் பேசிவிட்டேன் இப்போ உங்களை பார்க்குறப்ப அப்படியே அங்கே நான் என்ன பார்க்குற மாதிரியே இருந்துச்சு ரொம்ப ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல நீங்கள் ஒரு ஒரு ஏழு எட்டு லைன் வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பேசிட்டீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதே நேரத்தில் பிரச்சனையே இல்லை ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கா உங்களுக்கு நான் டூ போடலாம் எனக்கு நீங்கள் டூ போடலாம் ஆமாம் அதனால் கவலையே இல்லை டக்குன்னு லேட்டாக கூட சொல்லிடலாம் ஆனால் அவரை வச்சு டூ படுத்துட்டுருக்கு நான் வந்துடுங்க அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு நானும் ஹெல்ப்பாக இருக்கேன் பிரதர் தேங்க்யூ பிரதர் மகிமா நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு மட்டும் சேலஞ்ச் இல்லை சூரிய கூட யார் நினைக்கிறாங்க ஹீரோயின் எல்லாத்துக்கும் சேலஞ்சு இல்லை பட் இருந்தாலும் அந்த கதையை கேட்டு எனக்கு எனக்கு ரோல் தான் முக்கியம் அந்த கேரக்டர் அப்படின்னு நினச்சேன் நீங்கள் வந்தீங்க பாருங்கள் உன்னைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு இந்த படம் ஒரு மெரி ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக ஒரு பதிவாக உங்களுக்கு நான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ரொம்ப சந்தோஷம் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி மீண்டும் சொல்றேன் வெற்றி மாறேங்க ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ வந்து உண்மைக்காரோட இன்னொரு உருவம் அவர் வந்து அது சும்மா படம் பண்ண அப்படின்ட்டுலாம் இல்லாமல் அதை ஆரம்பிச்ச நாள்ல இருந்து அதை எப்படி கொண்டு ஜனங்கிட்ட சேர்க்கணும் எந்த மாதிரி பண்ணு ரொம்ப கவனமா இருப்பாரு அவருடைய உழைப்பு எல்லாருக்குமே தெரியும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க ரேகா தங்கச்சி உங்களுக்கு நன்றிதான் நன்றிப்பா கம்ப்ளைண்ட் பிரதர் தேங்க்யூ பிரதா அற்புதமான ஒரு ஒரு போட்டோ கொடுத்தீங்க பிரதர் ரொம்ப நன்றி பிரதர் தேங்க்யூ தான் இருக்கேன் ஓகே கம் கம் ஐ வில் ஒர்க் ஒர்க் மணிக்கு மணிக்கு போவேன் அதுக்கப்புறம் உட்காந்து அப்படிதான் பட் நான் நைட்டு அவருக்கு மெசேஜ் இல்லை அதர்வைஸ் சேம் எனர்ஜி இஸ் தேர் எந்த டயர் ஆகாத ஒரு பர்சன் பேக்ரவுண்ட் ஸ்கோரில் இன்னைக்கு வந்து இஸ் ஏபிள் டு கிரியேட் சச் இம்பேக்ட் ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லான பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ண முடியுது அவரால் அண்ட் ஒரு ஒரு ஸ்டார் ஃபில்ம்னா அதுக்கு ஒரு அப்ரோச் வச்சிருக்காரு ஒரு கண்டென்ட் ஃபில்ம்னா அதுக்கு ஒரு அப்ரோச் வச்சிருக்காரு எல்லாமே நல்லா பண்றாரு அண்ட் இந்த ஃபில்முக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் ஜிவியோட மியூசிக்ன்றதுல எனக்கு எந்த டவுட்டுமே இல்லை அண்ட் இந்த படத்தை இப்போ அவங்க ரெக்கியில எடுத்த இந்த ஃபுட்டேஜ் இந்த புட்டேஜ் வந்து நான் எப்படி பார்க்கறேன்னா நானா இருந்தேன்னா இந்த புட்டேஜ் வெளியே காட்டிருக்கவே மாட்டேன் ஏன்னா இத மேட்ச் பண்ற மாதிரி நம்ம ஆக்சுவல் எடுக்கிறதுன்றது வந்து சினிமால எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் வந்து அவங்க வந்து அவங்க சொல்லுது பி வெரி சேலஞ்சிங் டாஸ்க் ஃபார் டு கிரியேட் ரொம்ப ரொம்ப பெரிய சேலஞ்சு ஐ திங்க் இஸ் டேக்கன் அப் அ வெரி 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 பிக் சேலஞ்ச் பட் என்னன்னா சூரி மாதிரி ஒரு டெடிகேட்டடான ஒரு ஆர்டிஸ்டும் எல்ரெட் மாதிரி ஒரு பாஷனேட்டான ப்ரொடியூசரும் இருந்தா அவர் எல்ரெட் சார் வந்து நம்ம ப்ரொடியூசர் வந்து அவருடைய

சார் சார் சொன்னார் சார் அது ஒரு த்ரீ டேஸ் ஆனா கூட பரவாயில்ல இப்ப சொன்னாரு வரணுமே அதுக்கு பீட்ரு சார் அது பேசிக்கலாம் சார் சார் வந்து அது எடுத்துட்டா நல்லா பண்றாரு சார் இப்போ எப்படி ஆகிடும்னா டைரக்டர் வந்து ப்ரொடியூசர் கன் கன்வின்ஸ் பண்ணுவாரு செலவு பண்றதுக்கு நம்ம வந்து ஐயோ செலவாகுமே அப்படி எடுக்கிறோம் அந்த மாதிரி ஒரு பேஷனேட் அபவுட் த ஸ்டோரி டெல்லிங் ப்ராசஸ் அண்ட் அதில் வந்து இன்வால்வ் ஆகி அது டைரக்டர் கூடவே ஒர்க் பண்ணுற ஒரு ப்ரொடியூசர் ஸோ இந்த மாதிரி ஒரு டீம் இருந்தால் கண்டிப்பாக மதியால பண்ண முடியும்னு நினைக்கிறேன் சூரி வந்து அவ இன்னைக்கு வந்து ஒரு எந்த கைண்ட் ஆஃப் ரோல்ஸும் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு ரூரலான ஒரு ரஸ்டிக்கான ஒரு ஒரு ஃபில்மில் பிளேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிசிக் ஒரு அப்பியரன்ஸோட இருக்கிற ஒரு ஆர்டிஸ்டா இருக்காரு அண்ட் எல்லாத்தையும் தாண்டி எவ்வளவு அடிச்சாலும் தாங்கக்கூடிய உடல் வலிமை இருக்கு சூரிய கிட்ட இஸ் ஸ்ட்ராங் மேன் இந்த சென்ஸ் வெரி ஸ்ட்ராங் நம்ம எந்த எக்ஸ்டுக்கும் புஷ் பண்ணலாம் இப்ப இந்த அவங்க அந்த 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 ட்ரோன் ஷாட்லயே இந்த படகு திரும்ப ஒருத்தர் வந்து தண்ணியில விழுந்துடுறாரு இப்போ இந்த மாதிரி தண்ணியில விழுந்து தூக்கி இப்போ சூரியன்னா தூக்கி டக்குன்னு ஆஹ் தலையை தொட்டு அடுத்த டேக் போடலாம் அப்படின்றலாம் அப்படி முடியுமான்னு தெரியல சூரிய வந்து நிறைய தயார் அதுக்கு அப்புறம் வந்து ஆஹ் அவரு சுஹாஸுக்கு வந்து ஒரு சிறப்பு நன்றி அவர் எடுத்துக்கிட்ட எஃபோர்ட்டுக்கு இங்க தமிழ்ல பேசணும்னு எடுத்துக்கிட்ட முயற்சி இருக்கு இல்லையா அதுக்கு வந்து ஒரு ஒரு ரொம்ப சிறப்பான நன்றி ஏன்னா அவர் வந்து இப்போ நம்மளே வந்து பாதி தமிழ் பாதி இங்கிலீஷ்ல தான் பேசுறோம் ஆனால் இங்க வரும்போது தமிழ்ல பேசணும்னு அவர் போட்ட அந்த அந்த முயற்சி வந்து ரொம்ப பாராட்டுக்குரியது ஸ்பெஷல் தேங்க்ஸ் யூ ஹவ் இம்ப்ரெஸ்ட் மீ ஸோ அண்ட் எல்லாருக்கும் வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் மதிய வந்து நான் திட்டல கொஞ்சம் அழுத்தமாக சஜஸ்ட் பண்ண அவ்வளோதான் மணி மணியை பற்றி சொல்லணும் மணி வந்து எல்கடைய ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ஃபில்டர் மணி வந்து எதை எப்படி எங்க யார்கிட்ட சொல்லணும்ன்றத வந்து ரொம்ப பக்குவமா ஹேண்டில் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட்டை பத்திரமா இந்த படத்தினுடைய பாய்மரம் வந்து மணி தான் கரெக்டாக வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து மணி வந்து எப்போதுமே முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு ஆள் அண்ட் எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் இந்த ஒவ்வொரு கட்டத்திலையும் அந்த படத்தை நான் பார்த்துட்டே இருக்க போகிறேன் என்னுடைய கருத்துக்களை அழுத்தமாக சொல்லிக்கிட்டே இருக்க போகிறேன் தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச்